வீவர்ஸ், கிட்டத்தட்ட 4-5 மாதத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்து மலந்தேன் கூட வந்து எடுக்க வந்திருக்கோம். ஏன்னா இவ்வளோ நாளாக மழை பெய்யல, ரொம்ப வறட்சியாக இருந்தது. நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு மலந்தேன் கூட எடுக்க வந்திருக்கோம். நானும் மனோஜ், கேசவன், பிரவீன் எல்லாருமே வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போல் வந்து சல்லை வீட்டிலே ரெடி பண்ணிட்டு வந்துட்டோம். ஏன்னா நைட் டைம்ன்றதுனால பார்த்தீங்கன்னா தக்க பூண்டு இது ஏன் இப்படி எப்பயும் போல் இப்படி கட்டு தலையில.
ஏதோ பண்ணிக்கலாம் விடுங்க, என்ன பண்ணுறது புரியல. சாமி திருப்பியா தொங்க விட்டுங்க.
அப்போ தான் தொங்க விடு. எப்பவும் போல் தொங்க விடு, எப்பவும் போல் தொங்க விடு.
இப்போ வந்து நான் லைட் இப்படி போட்டு வரேன்.
இல்லை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு.
ஏன்னா உள்ளே போட்டு
அப்பதான் தொங்கும்ல.
நம்ம கீழே பக்கம் போட்டுக்கலாமா நம்ம? சரி.
அந்த பக்கம் நவருவேன்.
ஆ ஆ
நவந்துக்கிட்டு இந்த தலவில் தான் பிடிச்சி கட்டுவேன். உள்ளே கட்ட முடியாது எங்கேயுமே.
ஆ ஆ ஆ ஆ ஓகே
ஆ
நான் இந்த பக்கம் இருந்து தான் உள்ளே விட்டு வெட்டி விடுவேன்.
ஓகே.
தான் இங்கே இந்த தலவில் ஃபஸ்ட்டு கவுத்து போட்டு
ஆ ஆ ஆ ஆ
கட்டுறியாண்ணா?
நான் கட்டும் போது லைட் ஆஃப் பண்ணிக்கணும்.
சரி சரி.
ஆ
ஆ
நான் கட்டும் போது லைட்டு இந்த பக்கம் வந்து லாங்கில் போட்டு இங்கே கட்டிக்குவேன். இங்கே
ஆ
இப்போ இந்த லைட்டு
ஓகே, நல்லா ஸ்ட்ராங்
ஆ ஆ
போட்டுக்கலாமாண்ணா? செல்லு லைட்.
நான் சொல்லும் போது என்னென்னு கேளு. இப்போ மேலே ஏறிக்கும்டா லைட்டு போடணும்னு சொல்லும் போது நான் கரெக்டாக எந்த இடத்துல இதையும் இந்த மட்டையும் வெட்டி விடுவேன்.
ஆ ஆ அதையும் வெட்டி விட்ரு. ஆ ஆ ஆ
கீழாவில் வெட்டி விடுவேன்.
ம்
அவள் லைட் ஆஃப் பண்ணிடுங்க.
ஆ
ம்
ஆஃப் பண்ணி இந்த பக்கம் வந்தேன்னா கட்டிக்குவேன்.
ஆ ஆ
கட்டிட்டு மறுபடியும் இந்த பக்கம் போனோடனே லைட்டு போடுங்கம்பேன்.
ஆ சரி
அப்போ லைட்டு போட்டு விட்டு நான் இந்த பக்கம் இருந்து வெட்டிக்குவேன்.
ஒரு
மட்டையை வெட்டி விட்டு
சரி ஓகே. நீ அது எதுக்கோ சேஃப்டி போட்டுக்கோ.
பார்க்கலாம்.
முடி போட்டிருக்கேண்ணா.
ஒரே கவராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
நீ எதுக்கும் இது போட்டுக்க அப்படின்னு மூஞ்சுக்கு கூட போடலினாலும் பரவாயில்ல.
அது போட்டு வேலை செய்ய முடியாதுண்ணா.
இல்லை நான் என்ன சொல்கிறேன், மூஞ்சுக்கு போடலினாலும் பரவாயில்ல, உடம்பு கை காலுக்கு மட்டும் போட்டுக்கோங்கிறேன். எங்க அந்த பையன்
ஏன்னா அது திறந்து ஆமாண்ணா போட்டுக்கணும்.
அப்படி ஏதோ சப்போஸ் கடிக்கிற மாதிரி இருந்தால் கூட நீ வந்து என்ன பண்ண போகிற மாதிரி எடுக்கல, ஒன்றும் ஆகாது தான்.
மூடி திறந்து திறந்து
நம்ம வந்து டப்புன்னு நீ மூஞ்சி கூட போட்டுக்கலாம். நீ பின்னாடி கூட தள்ளி விட்டுரு.
போட்டு பாதி பின்னாடி தள்ளிட்டு
தேவையில்லாத வெயிட்ல எடுத்து கீழே போட்டுருங்க.
வேற ஏதாச்சும் நான் மேலேயே போட்டுக்கலாமா?
நம்ம இங்கே இல்லை இங்கேருந்தே போட்டுக்கலாங்க சுவா.
இங்கே? ஆ
ஏன் தெரியுமா, அங்கே போனால் நம்ம கிட்ட போகிற மாதிரி ஆயிரும். அப்புறம் என்ன இல்லை அங்கேருந்தே போட்டுக்கலாமா?
இல்லை வேணாம், இங்கேருந்து போட்டுக்கலாம்.
இந்த புகை போட்டு மேலே தூக்குங்க.
ஆ
கொஞ்ச நேரம் நல்லா புகஞ்சிக்கிட்டே இருக்கணும்.
ஆ ஆ ஆ சரி சரி
புகஞ்சாதான் அது மயங்கும் கொஞ்சம்.
ம் நல்லா குண்டாக இருக்குது.
சரி. குண்டு கூடு தான்
அப்புறம் இது பண்ணி விடுங்க.
ஆ
பிரேனு.
ம்
நீ சௌரியமாக இருக்கு. எத்தனை மட்டை வெட்டி வெட்டி ஒன்றும் தப்பு இல்லை.
ஆ
எத்தனை மட்டை வெட்டணுமோ வெட்டி விட்டுரு, தப்பு இல்லை.
என்ன ஏற்கனவே பிரதீப்
தோஸ்த் தான்
தோஸ்த் தான்.
ஆமாம்
ஒரு காலேஜே டிவெலப் பண்ணுற ஐடியா போட்டாங்க. டிவெலப் பண்ணியிருந்தீங்கன்னா நேரம்
பார்க்குற. அப்படி என்ன அவர் போக மாட்டார்ரா, எனக்கு தெரிஞ்சு பார்த்துட்டே தான் இருப்பார். அவர் ரெடியாக இருக்கிற கண்ணெல்லாம் சாத்திக்கிட்டு ஜாலியாக உள்ள உட்காந்துருக்காரு.
ஏசி
இவருக்கு என்னப்பா கண்ணாடி போட்டுட்டு
ஏன்
நம்ம புகை போடுவோமா?
ஃபர்ஸ்ட் புகை ஏற்றுவோம், மேலே ஏறிக்கலாம்
இங்கிருந்தே இப்போ போட்டுக்கலாம்.
நமக்கு
தொங்கு.
வேணாம் மனோஜ், கிட்ட போனால் கிட்ட போயிடும்.
மனதுனா நம்ம மூஞ்சிக்கு மட்டும் போட்டுக்கலாம். வேணாம்
ஏன் மூஞ்சிக்கெல்லாம் உனக்கு தேவைதான்.
நமக்கு தேவையில்ல. எனக்கு இல்லை மட்டை வெட்டி போட்டுக்கலாமா நமக்கு?
மட்டை வேணா 4 மட்டை வெட்டி போட்டுக்கலாம்.
டேய், இதெல்லாம் கீழே வராதுடா. இதுதான் ஒரு கீழே.
வராது.
கீழே வராதுதான். எதுக்கும் நாலு சரு வெட்டி போட்டுக்கலாமே.
இல்லை நான் போட்டுக்கிறேன்ப்பா, எனக்கு இந்த வேலை எனக்கு பயம் இல்லை.
நைட் லைட்டாக பண்ணிட்டு ஓடி போயிடலாம்.
சும்மா போட்டுக்கிறேன் நான். மனது நான் சும்மா போட்டுக்கிறேன்.
இப்படி மேலேருந்து தூக்கலாமா? அந்த மட்டையெல்லாம் கிடக்கு, நம்ம கூட போட்டுக்கலாம். ஏன் மனோஜ்?
ஆ அதான் மட்டை கிடக்குது.
இப்போ வாழை சருவை வெட்டி கொடுவா கொடுக்குறேன். இன்னும் நாலு சருவு வெட்டி வாழையில இருக்குது, மட்டை இருக்குது, சும்மா மட்டும் போட்டுக்கலாம். ஆ
ம் இப்போ மட்டை எடுத்து போகிறோம்.
மட்டை இன்னும் ரெண்டு மட்டை கிடக்குன்னு பாரு.
இந்த அண்ணனே வெட்டி விடுங்களா? அதுக்கப்புறம் போகிறாங்க.
அது பச்சை மட்டை. கேசவா, இந்த கவுரு வாங்கி இந்த வாழையில இந்த சாஞ்சி மட்டும் அங்கே இருக்க எடுத்துட்டு வா.
ம்.
சார் இல்லைங்க சார், கரெக்டாக இருக்குங்க சார் போகிறதுக்கு. ஓகே ஓகேங்க சார்.
ஆஹா.
ஏய் இவ தண்ணிக்கலாம்டா.
அதான் நம்ம இங்கேருந்து தூக்கிக்கலாம்.
இல்லை, நான் அங்கேருந்து புகை போட முடியாது. லைட்டு மேலே காட்டி அந்த அண்ணனுக்கு மேலே அடி அடி நான் லைட்டு.
அங்கே இடைஞ்சலா இருக்கும், முட்டிட்டு முட்டிட்டு.
ஓகே மனோஜ்,
சரி விடு, சரி இங்கேருந்து போட்டுக்கோ.
ஆ ஆ சாட்சி நிறுத்திக்கலாம், சாட்சி நிறுத்திக்கலாம்.
நம்ம ஆனால் புகை இங்கே நிறுத்திக்கணும்னா அன்றைக்கி மாதிரி பண்ணாடு இருக்குது. ஆமாம்
சரி விடு விடு போட்டுக்கலாம்.
அங்கே இருந்தால் நம்ம தள்ள முடியாது, மரத்துக்கடி சில ஒன்றும் பண்ண
சரி சரி
சரி இப்போ நான் மேலே
முடியாது.
சரி யூத்தில்.
எடுத்து கொடுக்கட்டா?
ஆ
ஆ
சரி இரு, எடுத்துக்கோ.
நெருப்பு வெட்டிங்களா?
ஆ ஏ கேசா நெருப்பி எடுக்க வேண்டியதெல்லாம் எடுத்துக்கிட்டியா?
சரி, இன்னொரு மட்டம் எங்கே பிடிங்க.
வாழைல ரெண்டு வெட்டி போட்டு ஏதாவது தேனுக்கு இது அடிபடுற மாதிரி இருந்தால் இது பண்ணுறதுக்கு. வாழைல நீட்டாக ரெண்டு மேலே எடுத்துக்கலாம். சப்போஸ் ஏதோ ஒழுற மாதிரி இருந்தால் அடியில் வைக்கிறதுக்கு. மனோஜ் கொஞ்சம் பின்னாடி வை, நான் ஏன் சொல்கிறேன் கேளு. தூக்குனா வந்து டப்புன்னு மரத்தில் அடிச்சிட்டு போகுது.
ஆ ஆ நான் பார்த்து
அன்றைக்கி அப்படி தான் தப்பு பண்ணிவிட்டோம்.
என்னன்னா நெருப்பு எடுத்துக்கோ. இது வாழை
தீப்பெட்டி பிரவீன் இல்லை, நமக்கு தான் வேணும்.
இப்போ வெறும் புகைக்கு இது மட்டும் இந்த பத்திரம் மட்டும் வேணாமா?
பச்சை மட்டை வாழை மட்டை இங்கே தான் இங்கே தொங்குது பாரு, தான் தொங்குது பாரு. அதுக்கு அது போய் எடுத்துக்கோ.
இல்லை இங்கே இருக்குது கத்தி.
பிரவீன் கத்தி கொடு,
ஒரு கத்தி தான் இருக்குதா?
பிரவீன் கத்தி கொடு. 4 மட்டையை வெட்டி போட்டு
அப்படியே அங்கேயே வாழை எடுத்துக்கலாம் மனதில். சரி மேலே போயிடலாம் வா.
இதை ஒடிச்சு கரெக்டாக போடு. இதை ஒடிச்சு போடு, மேலே போயிடலாம்.
நம்ம மேலே போயிடலாம், நம்மளுக்கு கீழே வேலையே இல்லை.
இந்த போசி
ஓகே ஓகே. சரி சும்மா போட்டுக்கலாம்.
சரி சும்மா போட்டுக்கலாம்.
அது எதுக்குண்ணா கொண்டு போகணும்?
அட தேன் கீது ஏதோ ஊற்றுச்சுன்னா என்ன பண்ணுறது?
ஒட்டி போகுதுண்ணா.
பிடிக்காது. நல்ல வாழை இலையாரு ரெண்டு ஏதாவது ஒழுந்துச்சுன்னு வச்சுக்கோ வைக்கிறதுக்கு.
ஏய் நீங்கள் நல்லா கட்டினீங்களா? உங்களோட இதில் தான் சேர்த்து கட்டிட்டு இருக்கேன்.
நானும் இது கட்டியிருக்கு நல்லா வலுவா.
எங்கே நல்லா விட்டா இழுத்துக்கிறேன்.
அது ஏன் மனுஷன் இழுக்கிற?
இழுத்தா தானே அதோட ஸ்ட்ரென்த்து தெரியும்.
நான் ஆட்டாத முடிஞ்சிடும்.
நீ இழுக்காம இருந்திருக்கலாமே.
இப்போ நான் டைட் பண்ணிட்டேன் பார்த்தியா?
சரி பண்ணி விட்டீல, பண்ணி விட்டீல.
அவ்வளோதான் பண்ணியாச்சு.
தூக்குங்க. நான்
ஒரே கம்பி தான் போட்டிருக்கோம். இந்த கம்பி போட்டுக்கலாமா?
போதும் போதும் விடு. பத்தியாச்சுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது.
ஏன் ஒன்றும் பண்ண முடியாது, புகை இங்கே தான் இருக்கு.
தூக்குங்க.
இருந்தா இன்னும் கொஞ்சம் எரியுது.
இரு, இது புகைச்சுட்டா அப்புறம் எங்கே வேணா தூக்கிக்கலாம்டா. இது முகம் நல்லா புகைச்சுட்டா தான்.
அட தூக்கி கூட நிறுத்திக்கலாம் மனோஜ்.
ஆடா தூக்கி நிறுத்தி எரியாதுடா.
சரி ஒரே
சரி சரி
இல்லை கொஞ்சம் நேரம் எரியுது, புகை வருது. ஓகே போடலாம். நம்ம முடிஞ்சலாம்.
மனோஜ் ஃபுல்லாக பண்ணாட தான் எல்லாமே.
கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். இப்பயும் புகை போட்டு விரட்டிடலாம்ண்ணா.
ஏ பொறுமையாக தூக்குங்க. இப்பயும் சொல்கிறீங்க இந்த குழியில் வச்சு கூட தூக்கு, அப்புறம் கூட மரத்து கொண்டு போய்க்கலாம்.
அங்கே ஒரு முடி காலை நான் தூக்கம்
ஏன் அந்த குழிக்கு வேண்டாம், நம்ம பட்டுன்னு விட்டு அந்த குழி கூட நிறுத்திக்க தப்பே இல்லை.
சரி சரி புடி புடி கேசன் கொஞ்சம் போ.
ஆமாம் இங்கே பாரு, அங்கே கூட வச்சு தூக்கிக்கலாம், அங்கே கூட வச்சு தூக்கிக்கலாம் நடுவில்.
எங்க
சரி அங்கே தூக்கி முதல் புகைட்டு போ நடுக்காட்டுக்கு போ.
அப்படி தூக்கு, அப்போ தான் புகை மேலே போகும். ஆ காற்று அடிக்குது, ஏன்னா பட்டுருச்சுன்னா இதாகி போயிடும்.
என்ன ஆட்டம்? தூக்கலாம், நான் முடிஞ்சிடும்.
கீழே இருக்கு.
நீ குழியில் விட்டு.
தூக்கிட்டானே.
ஏ பொறுமையாக தூக்கு, காற்று அடிக்குது.
இதுல
காற்று அடிக்கு பொறுமையாக தூக்கு, மரத்துக்கு இது போயிட போகுது.
இது
ஓகே. போதும் போதும், கொண்டு போகலாம்.
ஆ கிட்ட வாங்க. எனக்கு எதுவும் கீழே நின்றுக்கலாமோ? ஏ மரத்தில் கீது விட்டுறாதீங்க அசால்ட்டா.
இன்னும் கொஞ்சம் நீங்கள் அங்கே பார்த்துக்கணும்.
எங்கடா அங்கேயே போயிடுச்சு.
இன்னும் பின்னாடி போய் வரணும்.
கீழே தான் ஒன்றும், கீழே தான் ஒன்றும், கீழே தான் ஒன்றும்.
இப்படி ஜஸ்ட் கொஞ்சம் முன்னாடி போ.
எதுக்குள்ள மேலே கீழே பிடிச்சிட்டு இருக்கிறீங்க?
இரு இரு ஏய் இரு, போகாத போகாத, அங்கே போகாத.
ஏன்
மரம் பண்ணாட இருக்குது.
அவ்வளோதான் அவ்வளோதான், விட்டுரு விட்டு விட்டு அப்படி விட்டு.
அங்கேயே நிறுத்திக்கோ.
ஆ இரு, நிறுத்தி, அப்படியே போதும். அப்படி நிறுத்தி நிறுத்தி நிறுத்து.
நிறுத்து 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 நிறுத்து. போதும் போதும் போதும்.
அப்படியே பிடிக்கலாமா?
ஃபஸ்ட்டு மரம் உடஞ்சிட்டு வந்துடும்டா.
அப்படியே பிடிச்சிக்கோ, அப்படியே பிடிச்சிக்கோ, வேற எதுவும் பண்ண வேண்டாம். போதும், இந்த புகையே போதும்,
அப்படியே அப்படியே பிடிக்கலாம்.
ஏய் அங்கே பண்ணாட இருக்குது.
இந்த புகையே போதும், இந்த புகையே போதும்.
ஆ ஓகே ஓகே.
கொண்டாந்து
இன்னும் கொஞ்சம் வட கிழக்கையில கிழக்கையில, இன்னும் கொஞ்சம் கிழக்கையில.
பின்னாடி
ஏய் பண்ண கிழக்க கிழக்க
சப்போர்ட் பண்றா
கேள எடுறா.
கிழக்க கிழக்க கொண்டு போங்க. நீ மேற்கொண்டு மரத்துட்டு கொண்டு போகாதீங்க, காற்று அடிக்குது.
புகையே அந்த பக்கம் தான்.
எடுத்து ஓரம் போகிற அந்த துண்டால எதுக்கு ஆகுதுல இப்போ
ஃப்ரீ விட்டுருங்க.
நான் எடுத்து வைக்கல புரியும், நீ ஏற்படுவீங்க. அதை எடுத்து வச்சுட்டாங்க.
மேலே
புகையுது, நல்லா போஞ்சிட்டு நல்லா போகுது. ரெண்டரை வரையும் போஞ்சிக்கிட்டே இருக்கும்.
கொஞ்சம் பின்னாடி இருக்கலாம், மேலே போகிறேன்.
ஏய் பின்னாடி பின்னாடி எங்கள் மரத்துக்கிட்டு போகாதீங்க, மரத்துட்டு போகாதீங்க. பண்ணாடை இருக்குது, வேண்டாம், காற்றடிக்குது. நான் சொல்றது கேளு.
ஆ அப்படியே ஆ ஓகே.
அப்படியே இப்படி போ.
அப்படியே புடி, பூச்சி கிளம்புது.
செமையா காற்று அடிக்குது, போயிடுது.
கடி வாங்க போகிறேன். வந்துருச்சா? என்ன
புகை புகை தண்டி போகுது.
கொஞ்சம் பின்னாடி போகலாமா?
விட்டுரு விட்டுரு விட்டுரு.
ஏ
நான் லைட்
குண்டா குண்டாடு குண்டாடு
தேன் ஊத்து, தேன் ஊத்துடா, தேன் ஊத்து.
அதுக்கு என்னடா பண்ணுறது?
அட இரு இரு. ஏ தேன் இதுல வை மனோஜ், இதுல வை மனோஜ், பொழந்துக்குச்சு மனோஜ்.
குண்டா எடுத்துட்டு போ போ, முதல் குண்டா எடுத்துட்டு.
குண்டா அங்க இருக்கு பாரு.
சரி இது இறக்கிடலாமா என்ன?
குண்டாவை குண்டாவை குண்டாவை. இரு இரு, அது போடாத, அதை போடாத.
இல்லை இது இறக்கி
ஒழுவுறது மட்டும் புடி, அதை போடாத, ஒழுவுறது மட்டும் புடி. அதை எடு, அந்த அடையடு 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 அடையடு, அந்த அடையடு மனோஜ்.
எந்த இடம் இருக்கு? இதுலயும் தேன் இருக்கிற முன்னாடி.
அதை ஒழுவுறது கீழே ஒழுவுறது குண்டால உழுவிட்டு மனோஜ்.
அட கிறுக்கா முன்னாடி.
அப்படியே அது மேலேயே உழுவுது.
மனோஜ் அந்த அடையடு மனோஜ், அதெல்லாம் அடையில உழுவும் புழுவடையில.
ம் ம்
அதுலேயும் தேன் இருக்கு.
ஆ அதான், ஆ அவ்வளோதான்.
இரு இரு, உடச்சு போட்டுறோம்.
நான் புகையை இறக்கிட்டா?
இறக்கிடு இறக்கிடு. இந்த தள்ளு, அந்த கிழக்கு தள்ளு.
ஏன் மட்டிடி மோதிட்டு இருக்குது.
ஆள் ஃபுல்லா வந்து
நல்லா தேன், ஃபுல்லாக தேன். கீழே ஒரு இதா அவ்வளோ ஊற்றிருச்சு.
இடி அது ஒன்றும் பண்ண முடியாது.
இது பிடி கேசவ, இது பிடி, இது பிடி, இது பிடி.
இப்படி புகை போட்டா
புகையெல்லாம் தேவையில்ல, இதை மட்டும் பிடி.
கடிக்காது. கத்தி கூட தான் அறுத்து விட்ருவோம். எல்லாம் கீழே தான் ஊற்றுவோம்.
கீழே
ஆமாம், அது பிரவீனு இது கத்தி இரு, நானே வாங்க, நானே.
கீழே விழுந்தாடா.
அதெல்லாம் இது
இது அவுட்டு அப்படியே கட்டிக்கிட்டு
அதை வெட்டு முடிஞ்சு மொத, அதை வெட்டு.
தூரம் போ.
வெட்டி புடி, பிடிச்சிக்கோ.
கவுத்து வெட்டி, கவுத்து வெட்டிட்டியா?
புடிண்ணா, இது புடிண்ணா.
இல்லை இல்லை,
விட்டு போதும்.
இது உதறலாமா? ஒரு உதறு இல்லை,
உதற வேண்டாம்.
தேன் இருக்குது இல்லை,
தேன்லாம் ஃபுல்லாக இருக்குது, தேன்லாம் பயங்கர தேன்.
இதை பூச்சி பூச்சியா? இல்லை பூச்சி உதறி விட்டுறலாமான்னு கேட்குறேன்.
பூச்சிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இங்காட்டி இதில் தேன் இருக்குன்னு பாருது பாருங்க.
ஏய் கீழே புகை போடு.
ஆனால் பூச்சி
இல்லை அவ்வளோ கூத்தல.
சரி வா போகலாம்.
அந்த யாராடி அதில் எதாவது இருந்தால் எடுத்து விட்ருங்க இதில்.
இல்லை, அதில் இல்லை. இங்கே அதை விரிச்சு பிடி பிரிவினு.
இது ஒரு உதர் வந்துட்டோம்னா அப்படியே எடுத்துட்டு போயிடலாம்.
எடுத்து இதில் தட்டிட்டு போகலாம்டா.
சரி சரி, இதை அறுத்து மட்டும் இதில் போடுங்க. இதை அறுத்து விட்டு இதை அறுத்து இதில் போடுங்க.
ஏதோ பண்ணு.
இது அப்படியே பிடி. இந்த ஓரத்தில் பிடி.
பிரவீன், இதில் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு.
நீ வெட்டணும்.
சரி சரி
இந்த ஓரத்தை ஏதாவது பிடிச்சாதான்டா.
அப்படியே அதை வெட்டிட்டு அதை கொடுத்துரு.
இரு.
வெட்டிட்டு இதை மட்டும் அப்படியே கொடுத்துருவாங்க.
இதை வெட்டு, இதை வெட்டு.
ஆ ஆமாம் ஆமாம், நான் சொல்கிறது கேளு. அதை வெட்டு, அதை வெட்டு. இரு இரு, தேன் ஊற்றுது.
இதுல தேன் இருக்கு.
நேராக பிடிங்க, நேராக பிடிங்க.
ஏய், இதில் ஊற்றி கழிச்சு விட்டுலாம்டா.
சந்தில் இதை அரு, இதை அரு, இதை அரு, இதை அரு.
அருக்கான அப்படியே மட்டையோட கொடுத்துட்றாங்க உங்களுக்கு.
சரி பரவாயில்ல விடு.
ஏய், வெட்டனாலே
இங்கே இங்கே வெட்டு, இங்கே வெட்டி இந்த மட்டை.
இல்லை சார், இதில் தான் போட சொன்னார், குண்டால போட சொன்னார்.
செதறண்டா, வெட்டனாலே செதறண்டா. உங்க ஊற்றி போடுவாங்க.
சரி, நான் வெட்டி கொடுக்குறேன்.
பிரவீன் என்ன? ஆ அப்படி யாரு? பொறுமையாரு, பொறுமையாரு, பொறுமையாரு.
ஓ, ஏன் அப்படி தேன் இருக்கு மட்டும்?
ஃபுல் தேன்.
5 கிலோ இருக்குமா?
5 கிலோ வரும், அது 3 கிலோ வரும்.
ஏ கீழே ஊற்றுதுண்ணா. ஆ அப்படி பண்ண நம்ம எப்படி
சார் லைட் போட்டுக்குங்க சார். இல்லை இல்லை
டேய் இருடா இருடா, நான் போயிடலாம்டா.
இது வேணாண்ணா.
இல்லை இல்லை, சரி விடு.
உனக்கு என்ன அவசரம்?
கேட்காது கேட்காது கேட்காது.
ஓட்டு அவருக்கு அடி தான் வாங்கிட்டு இருப்பாரு. நம்மளும் அடி தான் வாங்கணும்.
ஆ,
இல்லை இல்லை வேணாங்கண்ணா.
இல்லை இல்லை, வேணாம் வேணாங்க, இருங்க. வாங்க, வந்துடுறோம் வந்துடுறோம்.
இதில் ஒன்றும் இல்லை.
இருக்குதுண்ணா முடிஞ்சுண்ணா.
சரி அதை வை, நம்ம கூட சாப்பிட்டுக்கலாம் விடு.
இதை வெட்டு நான் மொத்தம் இதை வெட்டுண்ணா. இதோட இதை வெட்டுண்ணா முடிஞ்சுண்ணா. இப்படி
சரி, வெட்டியா?
அது வேண்டாம், அது புழு, அது வேணாம். புழு புழு வேண்டாம் வேண்டாம். புழுவு புழு பே புழு பா புளியுமா.
ஆ
சரி போட்டுரு.
ஆ அதை மட்டை மட்டும் வச்சுட்டு
மட்டையை பிடி தூக்கி போடலாம்.
மட்டை இங்கே கொஞ்சம் எங்கேயோ கொஞ்சம் இதில் கொஞ்சம் கொஞ்சம் தேன் இருக்குடா.
இங்கே வை, இது மேலே வை, ஒழு விட்டலாம். அதில் அதான் அது மேலே நம்ம சாக்கு மேலே ஒழு விட்டும் பையா. சாக்கு மேலே ஆ பக்கெட் மட்டும் எடு.
ஏய் இது என்ன தப்பு?
கொடையில் பின்னாடி போட்டு கவுத்து எடுத்துக்கோ.
ஏய், இதை கழுவுட வடபடன்னு பிடிக்குடா.
நான் போய் அவர்கிட்ட கொண்டு போய் சேஃப்டி பண்ணிட்டு வந்துடுறேன்.
பின்னாடி போட்டு பார்த்துக்கலாம்.
கொடுத்துருடா.
ஏய், அந்த அந்த இறாட்டில் இருக்க முதல்ல பார்த்துக்கோங்க அப்புறம்.
ஆ இந்த இறால் எதுவும் இல்லை, பார்த்துட்டேன்.
ஓகேவா?
நல்லா சாப்பிட்றீங்க.
பூச்சியில் யாரையும் ஒன்று கூட கிடைக்கல.
ஓகே ஓகே, எல்லாம் எடுத்துட்டு வாங்க.
இங்கே அடி.
பூச்சிடா.
சரி என்ன என்ன பண்ண?
அது இது புழு. இதை இது மட்டும் அணைச்சுடணும். இது மட்டும் எடுத்து இந்த போடு.
ஏய், போய்கிட்டே கிடக்குண்டா.
இரு, இல்லை இது இது.
இல்லை அவனுக்கு அமைக்கிட்டு
ஆ
ஏய், நம்ம கிளம்புற வரைக்கும் போயிட்டு விடுங்கடா.
சரி விடு, சரி விட்டுரு கேசவா, விட்டுரு கேசவா.
அது
நம்ம பந்தத்தை மட்டும் அவுத்துடுங்க, பந்தத்தை அவுத்து எடுக்கணும்.
கட்டிங் பிளேடு எங்கண்ணா போட்ட?
கட்டிங் மேலே கீழே தான் இருக்குது. சாக்கு மேலே பாரு எவ்வளோ தேனும், அது கரெக்டாக எடுக்கணும். இங்கே பாரு.
தெளிவு குடிச்சிட்டு மண்டையெல்லாம் போதே இருக்கிறாப்பா.
ஆ அங்கே காட்டுக்குள்ளே போட்டு இங்கேயே போடுற, இங்கே எரியுமே.
அதை எடுத்துட்டு என்ன இங்கேயே தேன் இருக்குன்னாங்களே, அப்புறம் அது ஆக முடியாது.
சரி அணை அணை, அது அணை, அது அணை, இது அணை. இது வீடியோ எடுக்கிறேன்டா, கேமராமேன்ட்ட வேலை செய்ய சொல்லாதீங்கடா.
அப்படியே அணைச்சுடணும். நான் தயவுசெய்து நீ கேமராமேன்னு சொல்லாத.
டேய்
ம் சரி போதுவா, அதை எடுத்துட்டு வாங்க. நீ தான் நக்கிக்கின்னு.
எவரு நம்ம பொருளெல்லாம் எடுத்துட்டு போலாம்ண்ணா. சும்மா நினைக்கிறாங்க.
ஏடா இது மேலே போட்டு எடுத்துட்டு அதை இறங்கு, எடுத்துட்டு இறங்கு.
வா மனோஜ், அதை அப்படியே எடுத்து தூக்கிக்கோ, உழுவாத மாதிரி.
சேஃப்டியாக வேலையை முடிச்சாச்சு.
பக்கா சேஃப்டியாக முடிச்சாச்சு இன்னைக்கு.
ஏய், கொண்டு வந்த பொருள்
இதெல்லாம் அப்புறம் கூட எடுத்துக்கலாம். மொதல் அவர்கிட்ட கொடுத்துட்டு பூச்சி கடிச்சிச்சா?
பூச்சி இதெல்லாம் கடிச்சிட்டு இல்லை. இதெல்லாம் கடிக்கல, என்ன கடிக்கல.
உக்காந்துச்சு. ஆ உட்காந்துச்சு.
போலாமா? கயிறு
அதையும் எடுத்துகிட்டு வந்துரு, அங்கே வச்சுரு. ரெண்டு வண்டி
கயிறு எடுத்துக்கிட்டேன். மீதி கவர் கிடக்குற பாருங்க.
சார் வரேன், இரு, கயிறு இருக்கு.
கயிறு அப்படியே எடுத்துக்கிட்டு வா. ரெண்டு சுரணம் கிடக்க மாட்டேங்குது. மூங்கில அப்படியே எடுத்துட்டு வாங்க.